அறநெறியின் இனிய நண்பர்களே, இன்றைய தினத்தின் சிறப்பு உலக மிதிவண்டி தினம் என்னும் உலக சைக்கிள் தினம் ஆகும். நமது ஆரோக்கியம் நமது கைகளில் மட்டும் இல்லாமல் கால்களிலும் இருக்கிறது என்பதை உண்மையாக்குவது மிதிவண்டி ஆகும். மிதிவண்டி ஓட்டுவது ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. சைக்கிள் பயன்பாட்டை அதிகரிக்கும் விதமாக ஐநா சார்பில் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் வருடம் முதல் ஒவ்வொரு வருடமும் ஜூன் மாதம் மூணாம் தேதி உலக மிதிவண்டி தினம் என்னும் சைக்கிள் தினம் கடைபிடிக்கப்படுகிறது. நாம் தினமும் நடைப்பயிற்சி, ஓட்டம், விளையாட்டு, சைக்கிள் ஓட்டுதல் என ஏதாவது ஒரு வகையில் உடற்பயிற்சி மேற்கொள்வது உடல் நலத்திற்கு நல்லது. அதிலும் நடைப்பயிற்சி, சைக்கிள் பயிற்சியானது இருதய பாதிப்பு, பக்கவாதம், நீரிழிவு, கேன்சர் போன்ற பாதிப்புகளை தடுக்கிறது. சைக்கிள் என்பது மிகவும் எளிதானது மற்றும் விலை குறைவானது, சுற்றுச்சூழலுக்கும் ஏற்றது. தினமும் சைக்கிள் ஓட்டுவதால் உடல் மிகவும் புத்துணர்ச்சி அடைகிறது. உலக வெப்பமயமாகுதல், காற்று மாசு போன்றவை பெருகி வரும் வண்டி வாகனங்களின் பெருக்கத்தினாலும் அதீத உபயோகத்தினால் நடக்கிறது. மேலும் ஒரு தனி மனித பொருளாதாரம், குடும்பம், நாட்டின் பொருளாதாரத்திலும் மிதிவண்டி என்பது மிகப்பெரிய பங்காற்றுகிறது. ஒரு நாட்டின் இறக்குமதியில் அதிகமாக பெட்ரோலியம் சார்ந்த கச்சா எண்ணெய் இறக்குமதி அதிகமாக உள்ளது. ஆகவே ஒவ்வொரு தனி மனிதனும் முடிந்த அளவு போக்குவரத்தில் மிதிவண்டியை பயன்படுத்தினால் ஆரோக்கியம், சுற்றுச்சூழல் மேம்பாடு, பொருளாதார மேன்மை போன்ற பல்வேறு காரணங்களுக்கு வித்திடுகிறது. நான் கடந்த பத்து ஆண்டுகளாக மிதிவண்டியை பயன்படுத்தி வருகிறேன். வீட்டிற்கு தேவையான அன்றாடம் காய்கறிகள், மளிகை பொருட்கள் போன்ற அத்தியாவசிய பொருட்கள் வாங்க அருகிலுள்ள இடங்களுக்கு செல்லும் போதும் மிதிவண்டியையே பயன்படுத்துகிறேன். காலை நடைபயிற்சி செய்யும் மைதானத்திற்கு செல்லும் போதும் மிதிவண்டியை பயன்படுத்துகிறேன். இது எனக்கு புத்துணர்வை அளிக்கிறது. நான் மட்டுமல்லாமல் எனது மனைவிக்கும் மிதிவண்டியை வாங்கி கொடுத்துள்ளேன். எனது மனைவியும் அருகில் உள்ள இடங்களுக்கு செல்வதற்கு மிதிவண்டியை பயன்படுத்துகிறார். அன்பு நண்பர்களே, அனைவரும் முடிந்த அளவு மிதிவண்டியை பயன்படுத்தி ஆரோக்கியம் பேணவும், புத்துணர்வு பெறவும், சுற்றுச்சூழலை பாதுகாக்கவும் முயல அன்புடன் வேண்டுகிறேன். குறிப்பு: எனது மற்றும் எனது மனைவி வண்டியில் முன்புறமாக பொருட்களை வைக்கும் கூடை பொருத்தியுள்ளேன். இந்த கூடையின் பயன்பாட்டினால் காய்கறி சந்தை மற்றும் மளிகை கடைக்கு செல்லும் போது நெகிழி என்பதை அறவே தவிர்த்து வருகிறேன். சுற்றுச்சூழலுக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படாமல் இருக்கவும் உடல் நலத்திற்காக குறைந்த தூரத்தில் உள்ள இடங்களுக்கு சென்று வர மிதிவண்டியை பயன்படுத்தலாம். எனது மிதிவண்டி எனது ஆரோக்கியம். குழந்தை பருவம் முதல் பள்ளி பருவங்களில் உபயோகித்த மிதிவண்டிகளுக்கு மீண்டும் திரும்புவோம். ஆரோக்கியம் காப்போம். மேலும் சுற்றுச்சூழல் பேணுவோம். நமது அடுத்த தலைமுறைக்கு மாசற்ற சுற்றுச்சூழல் காக்க இந்த உலக மிதிவண்டி தினத்தில் சூளுரைப்போம். நன்றி, வணக்கம்.